அதோட தமிழ் டப் வெர்ஷன் பார்க்க வந்த பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் சவுண்ட் ஆனேன், எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரில. இல்லை, நான் இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி என்றைக்குமே நான் வந்து கீழே விழுந்து ரொம்ப ஒரு அப்செட்டாக இருக்கிற டைம்லலாம் வந்து தனிப்பட்ட நபராக வந்து என்னை என்றைக்குமே வந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதே அந்த சப்போர்ட் அண்ட் அந்த லவ் மட்டும்தான் வந்து எனக்கு திருப்பி ஒரு எனர்ஜி கொடுத்து என்னை திருப்பி எந்திரிச்சு ஓட வச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி பல்டி. ஸோ எல்லாருமே என்றைக்குமே பர்சனலாக உங்கள் எல்லாருமே எனக்கு ரொம்ப பழக்கம். எல்லாரோட ப்ரேயர்ஸில் என்றைக்குமே நான் இருக்கேங்கிறத நான் நம்புகிறேன். சாந்தனுக்கு எப்படியா ஒரு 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 நல்ல படம் ஒன்று அமையணும் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே என்றைக்குமே ரொம்ப ஆத்மாத்மா நினச்சிருக்கீங்க. ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி நீங்கள் நினைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்றைக்குமே உங்களோட ப்ரேயர்ஸில் நான் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். பல்டி எங்களோட மலையாள படம் இது வந்து என்னோட என்டையர் டீம் சார்பாக இங்கே நான் வந்து ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்குமே தெரியும் இப்போ யார் யார் காஸ்ட்டு, டெக்னீஷியன்ஸ் எப்படின்னு. நீங்கள் எதாவது கேள்விகள் கேட்டால் அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். என்னோடய டீம் சார்பாக நான் பதில் சொல்லுவேன்.
இல்ல, நீங்க ஸ்ட்ரெயிட்டா பிகில் வந்துட்டீங்க. அவர் செகண்ட் பார்ட் எடுக்கலாமான்னு கேட்டாங்க. உங்க அண்ணனோட தோற்றம் மாதிரியே நீங்க வந்திருக்கீங்க. அதை எப்படி ஃபீல் பண்ணீங்க? விஜய் அவர்கள் பிகில்ல அந்த மாஸ் அதே கெட்டப்ல நீங்க லாஸ்ட் சீன்ல காமிச்சிருப்பாங்க. இப்ப நீங்களா இருக்கிறீங்களா இல்ல விஜயோடைய ஃபேன்ன்றதால வச்சிருக்காங்களா?
அது இல்லை, ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. கதையில் வந்து ஸ்கிரிப்டில் ஆரம்பத்தில் இருந்துச்சு. Because base அதுதான் இருந்துச்சு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு கடைசியில் வந்து ரெண்டு பேரும் வந்து ஆப்போசிட் ரைவல்ரி ஆகுறாங்க அப்படிங்கிறது ரைட்டிங்லேயே இருந்துச்சு. எதுவுமே நான் கேட்டு இவரை மாதிரி பண்ணணும் அவரை மாதிரி பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரு நல்லபடியாக வந்து ஒரு கிளைமேக்ஸில் வந்து ஈக்குவலாக ஒரு பாயிண்டில் வந்து கதை அந்த இடத்துல வந்து நின்னது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்னாலே கொஞ்சம் எல்லாரும் யோசிப்பாங்க, யாருக்கு முக்கியத்துவம் யாருக்கு இது அந்த மாதிரிலாம் இருக்குது. இது எப்படி ஒத்துக்கிட்டீங்க இந்த மாதிரி கதை?
தெரிலைங்க, மேபி அந்த மார்க்கெட்டில் இருக்கிறவங்க மேபி அப்படி நினைக்கலாம், அது எனக்கு தெரியல. பட் எனக்கு வந்து கண்டென்ட் ரொம்ப முக்கியம்னு பட்டுச்சு. ஏன்னா இன்றைக்கி நல்ல கண்டென்ட்டில் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னா என்ன மாதிரி நிறைய பேர் ஓடிட்டுருக்காங்க. ஸோ ரைட்டிங்கில் வந்து எல்லாமே இருந்துச்சு. ரைட்டிங்கில் ரொம்ப கிளியராக இருந்துச்சு. அண்ட் டேரக்டர் வந்து ரொம்ப கிளியராக ரைட்டிங்கில் என்ன இருந்துச்சோ அதை வந்து அப்படியே எடுத்தார், எதுவுமே மாறாமல். இன்ஃபேக்ட் எந்த சீன் எதுவுமே கட் ஆகலை, எல்லாமே வந்து ரைட்டிங்கில் பவுன் ஸ்கிரிப்டில் வந்து என்கிட்ட என்ன கொடுத்தாரோ அது வந்து அப்படியே ரைட்டிங்கில் இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த பயம் எதுவுமே இல்லை. ரெண்டாவது நல்ல ஸ்கிரிப்டில் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்ன மாதிரி கூட மலையாளம் தெரியுமான்னு கேட்டப்போ கூட நான் வந்து தெரியும்னு ஒரு பொய் சொல்லிட்டேன் நான். Because நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது இன்றைக்கி ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் ஒரு வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்காங்க. அதே ஒரு ஓட்டத்தில் தான் நானும் இருக்கேன், ஒரு நல்ல வாய்ப்பு வேணும் அப்படின்னு. ஸோ இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் கிடச்சிருக்கிறப்போ இது கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணோங்கிறதுக்காக தான் நானும் டெஃபினட்டாக அதை ஒத்துக்கிட்டேன். நான்
முதல் தடவை ஹீரோயினே இல்லாமல் நடிச்சிருக்கீங்க.
ப்ளூ ஸ்டார்லேயே எனக்கு ஹீரோயின் இல்லைன்னு, ஆனால் அது என்னமோ பெட்டராக இருக்குன்னு தோணுது எனக்கு. ஒரு ஒரு கேரக்டரைசேஷன் வந்து லவ் ட்ராக் இல்லாமல் வேறு மாதிரி வேற ஒரு தோற்றம் கொடுக்குது நம்மளுக்கு. ஸோ அது ஒரு விதத்தில் நல்லது தான் பார்க்குறேன் நான்.
லாஸ்ட் சீன்ல வந்து ரோலக்ஸ் மாதிரி வரீங்க. ரோலக்ஸ் என்ன பண்ணுவார் அதே மாதிரி கையில ரத்தம் அதெல்லாம் அது எப்படி அது இல்ல அங்க பண்ணுதான்னு சொன்னாங்களா இல்லை நீங்களே வந்து முடிவு எடுத்தீங்களா?
ஐயோ இல்லை, எது முடி வெட்டினதா?
முடிவு எடுத்தீங்களா?
முடிவெடுத்ததா?
ஆமா.
இல்லை இல்லைங்க, அது ஆரம்பத்துலேருந்து ஒரு விஷயம் பேசணும். என்னென்னா வந்து கிளைமேக்ஸில் வந்து அந்த ஒரு வருஷம் இவன் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வெளில வரான். வெளில வந்ததுக்கப்புறம் அவனோட தோற்றம் எல்லாமே மாறி இருக்கணும் அப்படின்னு. ஸோ அதுக்காக வந்து கடைசியாக வெயிட் பண்ணி எல்லா ஷூட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உட்காந்து கேரவானில் உட்காந்து முடியெல்லாம் வெட்டி ஒரு 5 நாள் கேப் இருந்துச்சு எனக்கு. அந்த 5 நாள் ஒரு பியர்ட் க்ரோத்னா ஆக்சுவலாக இன்னும் நல்ல பியர்ட் க்ரோத் எதிர்பார்த்தோம். பட் ஷூட்டிங் ஷெடியூல்ஸ் நம்ம என்றைக்குமே பிளான் பண்ண மாதிரி நடக்காது. ஸோ அதனால் பியர்டில் ரொம்ப டிஃப்ரென்ஸ் கொண்டு வர முடியல. முடியை மட்டும் வெட்டி அந்த ஒரு சேஞ்ச் ஓவர் கொண்டு வந்தோம். வாய்ஸ்லேயும் ஒரு சின்ன சேஞ்ச் ஓவர் கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு பேஸில் பேசியிருப்பேன். அதுக்கு நான் என்ன ஒர்க் பண்ணேன்னா வந்து நைட்டு 7 மணிக்கு மேலே வந்து எதுவும் சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் எச்சில் கூட முழுங்க மாட்டேன் நான். எப்படி எச்சில் வந்துச்சுன்னா கூட எந்திரிச்சு போய் பாத்ரூமில் துப்பிட்டு வந்துடுவேன். என்னென்னா த்ரோட் ட்ரை ஆக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு. காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு பல்லு விளக்காமல் நேராக டப்பிங் ஸ்டுடியோ போயிட்டேன் நான். அங்கே போய் வந்து நம்ம பேசுகிற யார்கிட்டையும் பேசவும் மாட்டோம் நைட்டு ஃபுல்லாக. காலையில் போய் பேசுகிற ஃபஸ்ட்டு வாய்ஸ் வந்து அந்த பயங்கர கிராக்டாக ஒரு பேஸோடு வரும். ஸோ அது அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வர அவன் வந்து அந்த அந்த குமார் இல்லை, இவன் மாறி வந்த குமார் அப்படின்னு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து லுக்கில் மட்டும் இல்லை வாய்ஸில் சின்னதாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லி ஒரு விஷயம் ட்ரை பண்ணேன். அது தெரியல எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு. பட் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு எஃபர்ட் போட்டேன் நான்.
முல்லை பெரியார் பிரச்சனைக்கு அப்புறம் நம்ம தமிழ் ஆக்டர்ஸ்ங்களை வந்து மலையாளத்துல வந்து வில்லனாவே சித்தரிக்கிறாங்க. அது இல்லாம போட்டு கொடுக்குற மாதிரியும் இதுல இருக்கிறீங்க. அது நீங்க நோட் பண்ணீங்களா உங்க இடத்துல?
இதுக்கும் முல்லை பெரியாருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைண்ணா.
ஏன்னா சமீப காலமா பார்த்து
இல்லை இல்லை, இதையும் அதையும் ஒன்றும் சம்மந்தப்படுத்த வேணாம். இல்லை அப்படின்னு இல்லை, இது
தமிழை என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்கல்ல, வந்தாரை வாழ வைப்பவர்கள் போட்டு கொடுக்குற மாதிரி உங்களை வச்சிருக்காங்களே, காட்சி அமைச்சிருக்காங்களே.
இல்லை, அது போட்டு கொடுக்குற மாதிரி வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் இருக்குமே தவிர வந்து கதைப்படி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது வந்து அவன் போட்டு எங்கேயுமே கொடுக்கல. பட் அந்த ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே வந்து ஒரு ஒருத்தர் சொல்லும் போது ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஒன்று மாறும்ல, அந்த கன்ஃபியூஷன் மட்டும் தான் வருமே தவிர எங்கேயுமே அந்த குமார் கதாபாத்திரம் வந்து நெகட்டிவாக மாற மாட்டான். கிளைமேக்ஸில் கூட இது ஒரு லீடு ஒன்று கொடுத்துருக்கோம். இது வந்து செகண்ட் பார்ட்டாக நாளைக்கு இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா செகண்ட் பார்ட்டாக போகும்போது இவன் நெகட்டிவ் ஷேடாகவே இருப்பானா இல்லை ஒரு பாசிட்டிவாக மாறுவானாங்கிறது அது அடுத்த ஸ்கிரிப்டில் தான் இருக்குது. ஸோ நெகட்டிவாக ஆக்கணுங்கிறது என்னங்க,
அப்போ வாய்ஸ் எப்படி சார் இருக்கும் செகண்ட் பார்ட்ல? செகண்ட் பார்ட்ல அந்த வாய்ஸ் நீங்க சொன்ன மாதிரி காலையில எழுந்து ஸ்ட்ரைட்டா அப்படின்னு
அதை மெயின்டைன் பண்ணோன்னா வேறு வழி இல்லை. எவ்ரிடே டப்பிங்கில் நான் அதை கொண்டு வந்து தான் ஆகணும். அது அது அதை எதிர்பார்த்து நம்ம எதுவுமே பண்ணல. பட் அந்த கிளைமேக்ஸில் ஒரு ஃபைனல் அந்த ஃபினிஷிங் டச் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்கலாமேங்கிறதுக்காக எடுத்த ஒரு சின்ன எஃபர்ட் தான் அது.
அல்போன்ஸ் புத்திரன் யாருமே எதிர்பார்க்கல. நல்லா பண்ணுங்க. அந்த Experience.
ரொம்ப thanks. இல்லைங்க, எனக்கும் அது வேணும். அது ஒரு படம் நேரம் பிரேமம் எல்லாமே பார்த்துருக்கோம். எனக்கும் ரொம்ப ஒரு ஃபஸ்ட்டு நான் கதை கேட்டு இப்படிப்பட்ட ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு க்ரூ இருக்குங்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். தமிழில் எனக்கு செல்வா சாரோட ஒர்க் பண்ண ஒரு வாய்ப்பே கிடைக்கல. பட் அங்கே போய் ஒரு செல்வா சாரோ ஒரு அல்ஃபோன்ஸ் புத்திரன் சார் இந்த மாதிரி ஆட்களோட ஒர்க் பண்ணும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. செம்ம ஜாலியான பர்சன் அவர். ஸ்பாட்டில் பயங்கர செல்வா சாரும் சரி அல்ஃபோன்ஸ் சாரும் சரி ரெண்டு பேருமே பயங்கர ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவாங்க. படம் இன்ஃபேக்ட் அந்த இன்டர்வல் ஃபைட்லலாம் வந்து அல்ஃபோன்ஸ் புத்திரன் சார் பர்சனலாக என்கிட்ட சொன்னது, இந்த சைடு இந்த ஃபேஸ் ஆஃப் சாந்தனு நான் பார்த்ததே இல்லை, ஆக்ஷன்லாம் வந்து இவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இவ்வளோ நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் ஒரு ஆக்ஷன் படம் பண்ணக்கூடாது அப்படின்னாரு. அவர்கிட்டயே ஒரு பிட்டு போட்டுக்கிட்டேன், சார் ஏதாவது நல்ல கதை இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. அந்த மாதிரி ஸோ எல்லாருமே ரொம்ப பர்சனலாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஃபேமிலி மாதிரி தான் பழகுனாங்க.
உங்க அப்பாவை இன்னைக்கும் கதையில அடிச்சுக்கவே முடியாது.
அப்படி இருக்க ஒரு மகனை இங்க இருக்க இண்டஸ்ட்ரி பார்க்குதா பார்க்கலையா? ஏன்னா மலையாளத்துலேருந்து கேரளாலேருந்து எட்டி பார்த்துருக்குறாங்க. சாந்தனுன்னு ஒரு ஆக்டர் நல்லா பண்ணுவார் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இங்க பேர் பாக்யராஜ் அப்படின்னாவே திரும்பி பார்ப்பாங்க எல்லாருமே, அவர் படம் அப்படின்னு. அப்படி இருக்கிறவருடைய மகனை திரும்பி கூட பார்க்க மாட்டேதா தமிழ் இண்டஸ்ட்ரி?
இல்லை சார், அதான் இங்கே பிரச்சனை என்னென்னா, இங்கே வந்து இந்த வெற்றியோட பெர்ஸ்பெக்டிவ் ஒரு ஒருத்தருக்கு மாறுதுங்க. இப்போது எனக்கு இருக்கிற பிரச்சனையை நான் என்னென்னு பார்க்குறேன்னா, மற்றவங்க வந்து என்னை என்றைக்குமே வந்து பாக்யராஜ் பையனுக்கு ஏன் இந்த படம் கிடைக்கல, பாக்யராஜ் பையனுக்கு ஏன் வெற்றி கிடைக்கல அப்படி தான் பார்க்குறாங்க. அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு பேக்கேஜாகவே நான் பார்க்குறேன். நான் நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன், என்னோட பவுண்ட்ரியில் என்னோட மீட்டரில் நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கேங்கிறத நான் நம்புகிறேன். Because சாந்தனுங்கிற தனிப்பட்ட நபருக்கு வந்து எனக்கு கடைசியாக வந்து ஒரு தங்கம் ப்ளூ ஸ்டார்லேருந்து எனக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அந்த கிடச்சதுலேருந்தே வந்து எல்லாமே என்னோட நான் போட்ட எஃபர்ட்ஸ் என்னோட ஒர்க்னால மட்டும் தான் கிடச்சுன்னு நம்புகிறேன். எனக்கு மற்றவங்க வந்து சாந்தனு பாக்யராஜா பார்க்காம தனியாக சாந்தனுவாக பார்த்தாலே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பட் அது வேறு வழி இல்லை, அவர் அவ்வளோ பெரிய பேர் சம்பாதிச்சதுனால அந்த ஒரு பேக்கேஜ் ஒன்று வந்துட்டுருக்கு. இன்னொன்று என்னென்னா, மேபி இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவோட ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர்ஸையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. தமிழ் சினிமா பிஸ்னஸ் மார்க்கெட்னு அதை அந்த ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால அதை பின்தொடர்ந்து நம்மளும் அதை பின்னாடி ஓடுற ஒரு சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு. ஸோ டெஃபினட்டாக அந்த அந்த பிஸ்னஸ், அந்த மார்க்கெட், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்னால மேபி எனக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்காம இருக்கலாம். கண்டிப்பாக மற்றவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்க்கான அந்த சக்ஸஸோட பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல, அந்த மார்க்கெட்டு, அந்த ஃபேன் பேஸ், அதெல்லாம் அது வந்து எனக்கு ஒவ்வொரு படம் மூலியமாக எனக்கு வந்து அந்த மார்க்கெட்டை தொட்டுட்டேன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்குற அந்த மாதிரி ஒரு பெரிய படங்களோ இல்லை பெரிய டேரக்டர்ஸோட கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவேன் நான்.
நீங்க
சார், சமீப காலமா தமிழ் படங்களோட அதர் லாங்குவேஜ் படங்களை ரசிகர்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. ஒருவேளை அதனால அந்த கதைக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்களா?
அப்படிலாம் இல்லைங்க, அதனாலலாம் இல்லை. நான் எல்லாருமே நல்ல கண்டென்ட்டை தான் தேடி ஓடிட்டுருக்கோம். இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி தமிழ் சினிமா வந்து நிறைய வந்து ரொம்ப ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் தான் வந்து இப்போ நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் ரீசெண்டாக பார்த்துருக்கோம். டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி படங்கள்லாம் வந்து கண்டென்ட்டுக்காக வந்து மெனக்கெட்டு அதுக்கான ஒரு ஹிட்டு கிடைக்குது நம்மளுக்கு. நிறைய வந்து இந்த பிஸ்னஸை நோக்கி சினிமா ஓடுறதுனால, மார்க்கெட் நோக்கி ஓடுறதுனால, அது பின்னாடி நிறைய பேர் நம்மளும் பின்தொடர்ந்து போகிறதுனால வந்து கண்டென்ட் எங்கேயோ மிஸ் ஆகுதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் நான். பட் டெஃபினட்டாக தமிழ் சினிமாவுக்கு வந்து அதாவது நம்ம வந்து அப்போலேருந்தே பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். I think முள்ளும் மலருமா அதில் அதை பேஸ் பண்ணதான் வந்து லப்பர் பந்துலேருந்து எல்லாமே அந்த ஈகோ அப்படிங்கிற ஒரு கிளாஷ் தான். ஸோ தமிழ் சினிமா வந்து அன்றைக்கே வந்து கண்டென்ட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அதோட பேஸ் தான் நம்ம 80s and 90s பார்க்குற தமிழ் சினிமா எல்லாமே அவ்வளோ கண்டென்ட் இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நிறைய அந்த பிஸ்னஸ் பின்னாடி போகிறதுனால வந்து அந்த கண்டென்ட் கொஞ்சம் மேபி மிஸ் ஆகிற மாதிரி இருக்கலாம். பட் ஆனால் யாருமே நம்ம வந்து மலையாள சினிமா நம்ம இன்றைக்கி பெருசாக பேசுகிறோம்னா தமிழ் சினிமா வந்து குறைஞ்சதெல்லாம் இல்லை. இங்கே தான் வந்து நம்ம ஆரம்பத்தில் வந்து பயங்கரமாக கண்டென்ட்டுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளோ பெரிய பெரிய ஹிட் படங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ டெஃபினட்டாக ஒவ்வொரு காலம் மாறும்ல, ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் வந்து ஒரு நேரத்தில் வந்து இப்போ ஒரு டைமில் வந்து பாலிவுட் ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு. இப்போது பாலிவுட் வந்து கொஞ்சம் லைட்டாக தள்ளாடுதுன்னு ஐ மீன் மார்க்கெட் வைஸாக நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க, பட்ஜெட்ஸ்லாம் ரொம்ப பெருசானதுனால. இன்றைக்கி சினிமா வந்து சர்வைவ் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இன்றைக்கி இருக்கிற எக்ஸ்போஷர் எல்லாத்தினாலையும். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபேஸ் மாறிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி இப்போ வந்து மற்ற சினிமாஸை பேசுகிறோம். கண்டிப்பாக தமிழ் சினிமாக்கான ஒரு ஃபேஸ் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது திருப்பி கண்டிப்பாக மாறுங்கிறத நான் நம்புகிறேன் நான்.
சார், நீங்கள் விஜய் சாருக்கு ரொம்ப க்ளோஸ்ன்றதால கேட்குறோம், இந்த பல்ட்டியை அவருக்கு காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா அவருக்கு ஷெடியூல் ஓகே, பட் இருந்தாலும் நீங்கள் ட்ரைலரோ இந்த மாதிரி படம் நல்லா இருக்கு, அதனால கேட்குறோம்.
ஆமாம், இல்லை நான் என்னோடய கிளிம்ஸு இப்போ ட்ரெய்லர்லாம் அதெல்லாம் அமிச்சேன், அதெல்லாம் ரொம்ப பாராட்டினார். அப்புறம் ப்ளூ ஸ்டாருக்கு எனக்கு வந்து சிறந்த நடிகருக்கான விருது கனடா ஃபிலிம் ஃபெஸ்டிவல் கொடுத்தாங்க. அதை அமிச்சப்போ கூட வந்து வாவ்டா அப்படின்லாம் சொல்லி ரிப்ளைலாம் பண்ணார். ஸோ ஒர்க்கை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கார். கண்டிப்பாக அவர்கிட்ட கேட்பேன். பட் அவரோட பொலிட்டிக்கல் ஸ்கெடியூலில் இப்போ பயங்கர பிஸியாக இருக்கார். படம் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பார்ப்பார். அண்ட் எனக்கும் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சாந்தனு நாளைக்கு tvk கட்சியில் இணையத்துக்கான வாய்ப்பு இருக்குமா?
ஐயா முதல்ல சினிமாவில் ஜெயிச்சிடுறேன் ஐயா, அதுக்கப்புறம் அடுத்தடுத்தெல்லாம் பார்க்கலாம்.
சார், உங்கள் ஃபிலிமோகிராஃபியில் இதில் உங்களுக்கு ஃபைட் நல்லா நிறைய வெயிட்டேஜ் கொடுத்த மாதிரி இருக்குது. இது வரைக்கும் பண்ண படத்தில் அது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள்.
ஆமாங்க, ஃபஸ்ட்டு Balti வந்து நம்ம ஆரம்பிக்கிறப்போ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ரெண்டு விஷயம், ஒன்று வந்து கபடியும் ஒன்று ஃபைட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, அட்லீஸ்ட் ஒரு 5 5 days 10 10 days வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு. ஸோ எனக்கு என்றைக்குமே ஒரு பழக்கம் என்னென்னா வந்து எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதுக்கு வந்து ஒரு 100% எஃபர்ட் போடணும் அப்படின்னு. ஸோ அதனால் நான் வந்து அக்டோபரில் வந்து அந்த ஆன்லைன் டியூஷன் ஆரம்பித்தேன். நவம்பரில் அங்கே கேரளா சைடில் போய் செட்டில் ஆனது தான். கம்ப்ளீட்டாக ஒரு 20 நாள் 25 நாள் வந்து ஸ்டண்ட் ட்ரைனிங் பண்ணோம். ஒரு 20 நாள் வந்து எவ்ரிடே 6 hours kabaddi training பண்ணோம். இதுதான் இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய கேரக்டர். ஆக்ஷன் சீக்வன்சஸும் கபடிங்கிறப்போ வந்து அதுக்கான ஒரு நம்ம ஃபுல் எஃபர்ட் போட்டால் தான், அதுக்கான ஒரு உழைப்பு போட்டால் மட்டும் தான் அது நாளைக்கு ஸ்க்ரீனில் தெரியும். இன்றைக்கி எல்லாருமே ஆக்ஷன் பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி எல்லாரோட உழைப்பும் இருக்குது. எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ஸ்ராவன் அப்படிங்கிற அந்த ஃபைட் மாஸ்டர், ரமேஷ் அப்படிங்கிற கபடி கோச், இவங்க எல்லாருமே ப்ளஸ் அவங்களோட டீம் எல்லாருமே சேர்ந்து வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எங்கள் அந்த போட்ட ஒரு உழைப்பு தான் வந்து இன்றைக்கி ஸ்க்ரீனில் தெரியுது.
உங்களோட ஆக்ஷன் ஃபேஸை வந்து இது வெளில காமிச்சிருக்கு நல்லா.
ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் அப்படி உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அகைன் சொன்ன மாதிரி வந்து ஓட்டப்பந்தயத்தில் வந்து ஓடுறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைச்சா மட்டும் தான் நம்மளால் ஜெயிக்க முடியுமா இல்லையாங்கிறத நம்ம காட்ட முடியும். இந்த படத்தில் எனக்கு அதுக்கான ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ அதனால் என்னோட பெஸ்ட் எஃபர்ட்ஸ் நான் போட்டிருக்கேன்.
இந்த படத்துல வந்து ஹீரோ அளவுக்கு உங்களுக்கும் போர்ஷன் நல்லா இருந்துச்சு. இது அவங்க கதையிலே அப்படி பண்ணியிருந்தாங்களா, இல்லை நானும் ஒரு ஹீரோ அதனால எனக்கு ஏதாவது வடிவமைக்கணும்னு நீங்கள் தான் மாற்றி தான் சொன்னீங்களா சார்?
இல்லைங்க, சொன்ன மாதிரி ஸ்கிரிப்ட்லேயே வந்து பேசிக்காகவே வந்து அந்த அந்த வெயிட்டேஜ் இருந்துச்சு. அண்ட் எனக்கு நல்லா தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃபில் வந்து இந்த குமாருங்கிற கதாபாத்திரத்தோட கிராஃப் மாறும். ஸோ அதனால் வந்து எங்கே இப்போ எப்படி ஒரு தங்கம்ல வந்து கம்ப்ளீட்டாக பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் காளிதாஸ் அவருக்கு ஒரு பெரிய ஸ்கோப் இருந்துச்சு. எனக்கு நான் வந்து கம்ப்ளீட்டாக சட்டிலாக ப்ளே பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. பட் கிளைமேக்ஸில் அந்த அப்பா கிட்ட வந்து பேசுகிறப்போ அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு கிராஃப் ஏறும். ஸோ என்றைக்குமே ஆஸ் அன் ஆக்டராக நான் பிலீவ் பண்ணுறேன், உனக்கான சான்ஸ் வரும்போது மட்டும் அங்கே ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ மற்ற இடத்துல எங்கேயுமே நான் எதுவுமே கேட்டுக்கல. ஸ்கிரிப்டில் ரைட்டிங்கில் ரொம்ப கிளியராக எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதனால் நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டுக்கிட்டேன், நீங்கள் ஸ்கிரிப்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் எடுப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். அது டெஃபினட்டாக பண்ணி தருவேன்னு சொன்னார். அதே மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்காரு எனக்கு.
சரி, அடுத்த அப்டேட் ஏதாவது கொடுத்துருக்காங்க.
Thank you sir.
அடுத்த அப்டேட்டு இந்த மஜந்தான்னு ஒரு படம் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். இக்லூன்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்தோட டேரக்டரோட பண்ணிகிட்ருக்கேன், ஒரு புது ப்ரொடக்ஷன் ஹவுஸோட. அது ஒரு இமோஷனல் லவ் ஸ்டோரி, ஒரு இமோஷனல் ட்ராமாவாக இருக்கும். அப்புறம் ஒரு வெப் சீரிஸ் ஒன்று நடிச்சிட்ருக்கேன். ரீசெண்டாக ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க, சாந்தனுஸ் நியூ லுக்கா அப்படின்னு தியாகராஜ பகதூர் அவரோட லுக்கில் இருக்கிற ஒரு ஃபோட்டோ போட்டு. அது நான் இல்லை, பட் அந்த வெப் சீரிஸில் நானும் நஸ்ரியாவும் நடிச்சிட்ருக்கோம். ஸோ அதுக்கான அப்டேட்ஸ் கூடிய சீக்கிரம் வரும். அப்புறம் இன்னொரு ஒரு மல்டி ஸ்டாரர் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். டேரக்டர் திரு நான் சிவப் மனிதன், இந்த சம்மர் இதெல்லாம் பண்ணார். அவரோட டைரெக்ஷனில் ஒரு ஃபன்னான ஒரு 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 ராம்காம் ஃபில்ம் ஒன்று. அது ஒரு மல்டி ஸ்டாரர், ஜெய், நான், வாணி போஜன், வரலட்சுமி சரத்குமார் எல்லாருமே சேர்ந்து நடிக்கிறோம் நாங்கள். ஸோ இதுதான் என்னோட லைன் அப் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் இப்போதைக்கு.
Thank you.
தேங்க்யூங்க. படம் பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்?
சூப்பராக இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
சரிங்க, சரி, ரொம்ப நன்றி. ரொம்ப எதுவாக இருந்தாலும் என்னை சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். பட் டெஃபினட்டாக படம் பிடிச்சிருக்குன்னா நல்லபடியாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு பர்சனலாக இது வந்து ஒரு பெரிய லிஃப்டப்பாக இருக்கும். Because நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கீங்க என்னோட இத்தனை வருஷம் ஜேர்னி, நான் என்னெல்லாம் கோ த்ரூ பண்ணியிருக்கேங்க நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அதுக்காக எழுதுங்கன்னு சொல்லலை, பட் உண்மையிலேயே உங்களுக்கு படம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கேற்ற எனக்கு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா என்னோட கெரியருக்கு எனக்கு இது ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்.